வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவமும் சில சிறப்பு செய்திகளோட ஒரு வித்தியாசமான விநாயகர் கோயில். இது எங்கே இருக்குது ஏன்னா, மதுரை மாவட்டத்தில் அழகர் கோயில் சாலையில் உள்ள அப்பன் திருப்பதிங்கிற இடத்துல அழகர் கோயிலுக்கு போகிற வழின்னு சொல்கிறாங்க. அப்பன் திருப்பதி விநாயகர் கோயிலுக்கு, அங்கே உள்ள அந்த விநாயகர் கோயிலுக்கு தரகு விநாயகர் கோயில் என்று பெயர். இது என்னடா வித்தியாசமாக இருக்குது? ஏன்னா விநாயகருக்கு கல்யாண விநாயகர், வலம்புரி விநாயகர், விபூதி விநாயகர், வல்லப விநாயகர், சித்தி விநாயகர், புத்தி விநாயகர், ஞான விநாயகர் ன்னு சொல்லி பல பெயர்கள் உண்டு. ஆனால் இது என்ன தரகு விநாயகர் இன்னும் கொஞ்சம் படித்து பார்த்தோம்னா, 1924ஆம் ஆண்டு கட்டப்பட்ட இந்த கோயிலில் அந்த காலத்தில் வியாபாரம் செய்யும் வியாபாரிகள் தன்னோட வியாபாரத்தில் நான் வாங்கின காசு இவ்வளோப்பா, இதை 100 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன், 150 ரூபாய்க்கு விற்றுச்சுன்னா இன்றைக்கி உனக்கு காணிக்கையாக ஒரு தரகு தொகையாக ஒரு 30 ரூபா 20 ரூபா கொடுத்துட்றேன் என்று சொல்லி இந்த லாப கணக்கில் பங்கு கொடுக்கறது, தரகு பிரித்து கொடுக்கறது என்று வேண்டிக்குவாங்களாம். அப்படி வேண்டிக்கிட்டு வியாபாரம் செய்யும்போது அது நடந்து விட்டால் அந்த தரகு தொகையை காணிக்கையாக செலுத்தி விட்டு செல்வார்களாம். அதனால் இந்த கோயிலுக்கு தரகு விநாயகர் என்று பெயர். வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.